ஏழாவதாக அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும். ரிஸ்க் அதிகமாகும்னா அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும். யார் ஒருவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு போதுமானவன். அலைஸ அல்லாஹு பிகாஃபின் அப்தஹு, அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா என்று அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறார். இன்னைக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, பெற்றோர்கள் என்னுடைய மகன் எங்களை பார்த்துக் கொள்வான் அப்படி நினைக்க கூடாது. அல்லாஹுதான் எங்களை பார்ப்பான். இந்த உலகத்தில் மனிதர்களை சார்ந்த எந்த நம்பிக்கைகளும் நமக்கு கை கொடுக்காத சகோதரர்களே. அல்லாஹ் என்னை படைத்திருக்கிறான், எனக்கான ரிஸ்கை அல்லாஹ் கொடுப்பான். என்னுடைய மகன் தான் என்னை பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் சொல்வார்கள், என்னுடைய மகன் இல்லை என்றால் நாங்கள் எல்லாம் இருந்திருக்க மாட்டோம். இல்லை, அல்லாஹ் தான் உங்களுக்கு ரிஸ்கை கொடுக்குகிறார் அவர் மூலமாக. தவக்குல் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்க வேண்டும். மனைவி சொல்கிறார், கணவன் அல்ல, அல்லாஹ் தான் தருகிறார். இந்த தவக்குல் இருக்க வேண்டும். தவக்குல் மாறியது என்று சொன்னால் அல்லாஹ் மாற்றி விடுவான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் மீது தவக்குல் ஒருவர் வைக்காமல் மனிதர் மீது தவக்குல் வைத்தால் அல்லாஹ் அவனை அப்படியே மாற்றி விடுவான் மனிதர் பின்னால் செல்வதற்கு. அல்லாஹ் தருவான், அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் கஷ்டத்தை நீக்குவான், அல்லாஹ் தான் வழங்குகிறான். அல்லாஹ் எங்களை எங்க மகன் பார்த்தா என்ன, பார்க்கவில்லை என்றால் என்ன, அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான். இந்த தவக்குல் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக இருக்க. அல்லாஹ் கேட்கிறான், நான் போதுமானவன் இல்லையா உங்களுக்கு? என் மீது பொறுப்பை சாட்டுங்கள். ஒரு நிக்கா நடக்கணுமா? வாப்பா இல்லாம நிக்காவே நடக்காது. இல்லை, அல்லாஹ் இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார். அப்ப அல்லாஹ் மீது தவக்குல், ஒரு பொறுப்பு சாட்டக்கூடிய பண்பு நமக்கு இருக்க வேண்டும். ஃபஜ்ர் தொழுவதற்கு பிறகு ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி, யா அல்லாஹ், இந்த இந்த பொறுப்புகள் எல்லாம் எனக்கு இருக்க, நீ எடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அல்லாஹ் உன்னிடத்தில் சமர்ப்பிக்கிறேன், நீ வழிகாட்டு. நாதன் பார்க்க வேண்டும், நாதன் படிக்க வைக்கும், நான் தான் அது. அல்லாஹ் இதனை பார்த்துக் கொள்வான். அவன் மீது நீங்கள் பொறுப்பு சாட்டினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரிஸ்க், நீங்க உங்களுடைய பொறுப்பு, அந்த பொறுப்பை அல்லாஹ் இலகுவாக மாற்றுவான்.